வீட்டு வேலைகளை ரசூலுல்லாஹ் ஹெல்ப் பண்ணுவாங்க, துணி துவைப்பாங்க, வீட்டை சுத்தம் பண்ணுவாங்க, அருந்து போனவங்களுடைய செருப்பை தப்பாங்க. இன்னைக்கு குடும்பத்துல பல ஆண்கள் இந்த வேலையை செய்யணும்னா ஏதோ ஒரு கேவலமா, ஏன்னா ஆம்பளை போட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற, ஏன் உங்க வீட்டை கிளீன் பண்றது ஒரு கேவலமான வேலையாக கருதப்படுகிறது. ஆனால் அந்த வேலையை அல்லாஹ்வுடைய தூதர் செய்திருக்கிறார். ஏன்? குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டும், நிம்மதி வேண்டும், அமைதி வேண்டும், சாந்தி வேண்டும். அது இல்லாம குடும்பம் கெட்டு போயிடும். குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி போச்சுன்னா மொத்த வாழ்க்கையும் நிம்மதி கெட்டு போயிடும். வீட்டை விட்டு வெளியில வரும்போது டென்ஷனா வந்தா வெளியில வந்து செய்யக்கூடிய எல்லா வேலையிலும் டென்ஷன். நம்முடைய குடும்பத்தை நிம்மதியாக வைப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு வேலையைத்தான் ரசூலுல்லாஹ் செஞ்சு காட்டிட்டு போயிருக்கிறாங்க. நாமும் நம்முடைய வீட்டுல ஓய்வாக இருக்கிற நேரத்துல வெளியில போயிட்டா வேலை இருந்தா அது வேற விஷயம். வீட்டுல ஓய்வா இருக்கும்போது நம்முடைய மனைவிமார்களுக்கு குடும்பத்தாருக்கு உதவி ஒத்தாசை செய்து வாருங்கள். உங்களை செய்ய விட மாட்டேன், அது வேற விஷயம். பல குடும்பத்துல நீங்க செய்யணும்னு போய் உட்கார்ந்தா கூட போங்க, நான் பாத்துக்கிறேன் வாங்க. ஆனால் நீங்க செய்ய முன் வாருங்கள், நான் செய்யறேன்னு சொல்லுங்க. அந்த ஒரு வார்த்தை போதும் உங்களை ஒரு ஒரு பெரிய ஹீரோவாக உங்கள் மனைவியருடைய உள்ளத்தில் கொண்டு போய் நிறுத்தி வைக்கும். என் கணவன் மாதிரி உண்டா, என் புருஷன் மாதிரி கிடைக்குமா என்று சொல்லி அவர்களுடைய உள்ளத்தில் நீங்க ஒரு திருப்தி ஏற்படுத்தினால்தான் உங்கள் குடும்ப வாழ்க்கை நிம்மதியாக சந்தோஷமா அமையும். அதே போன்று குடும்பம் என்று சொன்னால் அதுல மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய அடுத்த கட்ட அம்சம், குடும்பத்திலே அல்லாஹ்வால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற அமானிதங்கள், பிள்ளை செல்வங்கள். அவற்றை வளர்த்து ஆளாக்குவதில் நாம் தவறளித்து விட்டால் நம்முடைய வருங்கால ஒட்டுமொத்த சந்ததியும் நம்முடைய சமுதாயமே அழிந்து பாழ்பட்டு போகும். நமது பிள்ளைகளை வளர்த்தால் குடும்பம் தான் பள்ளிக்கூடம். அரபியில் ஒரு பழமொழி ஒன்று சொல்வார்கள், தாயின் மடிதான் குழந்தைக்கு முதல் பாடசாலை. குடும்பத்துல வீட்டுக்குள்ளதான் புள்ள அதிகமான செய்திகளை கற்றுக்கொள்கிறது. அந்த பிள்ளையை எப்படி வளர்த்து ஆளாக்குகிறோம், அதுல நாம எவ்வளவு கவனமாக இருக்கிறோம் என்பதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பமும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இன்றைக்கு பல்வேறு குடும்பங்களில் பிள்ளைகள் முறையாக வளர்க்கப்படுவதில்லை. ஏதோ மிருகங்களை போன்று வேலையாட்களை போன்று உணவு கொடுத்து உடை கொடுத்து படிப்பதற்கு காசு செலவழிக்கப்படுகிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சியிலே கவனம் செலுத்தப்படுவதில்லை. அவர்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தில் பொருளாதார முன்னேற்றத்திற்கு செலுத்தக்கூடிய கவனத்தை அவர்களுடைய ஒழுக்க ரீதியான முன்னேற்றத்திற்கு யாரும் செலுத்துறதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய குழந்தைகள் ஏழு வயதாக இருக்கிற பொழுது தொழுமாறு ஏவுங்கள், பத்து வயசுல தொழாட்டி அடிங்க, பத்து வயசான குழந்தை, எத்தனை குழந்தைகள் இன்றைக்கு தொழுகையை கடைபிடிக்கிறார்கள்? அவங்க கடைபிடிக்க தயாராக இருந்தா கூட பெற்றவங்க வேண்டாம், ஸ்கூல் நேரம் விட்டுரு, வந்து பார்த்துக்கலாம், வளர்ந்து பார்த்துக்கலாம் என்று சொல்லி பிள்ளைகளுடைய வழிபாட்டு சிந்தனையை கூட, அல்லாஹ்விற்கு கட்டுப்பட வேண்டும் என்ற உணர்வை கூட அதற்கு முட்டுக்கட்டையாக பெற்றோர்கள் வந்து நிற்பதை பார்க்கிறோம். சின்னஞ்சிறு பருவத்திலே நீங்கள் குழந்தைகளை வளர்க்க வேண்டிய செய்திகளை சொல்லி வளர்க்கவில்லை என்று சொன்னால் பிற்காலத்திலே அது உங்களுக்குத்தான் கேடாக வந்து நிற்கும். இன்றைக்கு முதியோர் இல்லங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் குடும்பத்திலே பெரியவர்கள் முதியவர்கள் தெருவிலே விடப்பட்டிருக்கிறார்கள். அறுபது வயது, அறுபத்தைந்து வயது, எழுபது வயது நிரம்பி இருக்கக்கூடிய பெற்றோர்கள் முதியவர்கள், ஐந்து பிள்ளைகளை பெற்றவர்கள், ஏழு பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்தவர்கள் தெருக்களிலே பிச்சை எடுத்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். முதியோர் இல்லங்களில் ஆதரவற்றவர்களுடைய இல்லத்திலே அடைக்கலம் புகுந்திருப்பதை பார்க்கிறோம். எதனால் இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது? அவர்களுக்கு பிள்ளைகள் இருந்தும் அனாத அனாதரவாய் ஆதரவற்றவர்களாய் தெரு வீதிகளிலே அவர்கள் வலம் வந்து கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? அவர்களை வளர்த்த முறையிலே ஏற்பட்ட கோளாறு. ஆரம்பத்திலேயே புள்ள சின்னஞ்சிறு பருவத்திலே இருக்கும் போதே அவனை எப்படி தட்டி வளர்க்கணுமோ அப்படி வளர்த்திருந்தார். Islam சொல்லக்கூடிய போதனைகளை சின்னஞ்சிறு பருவத்திலே அவனுடைய உள்ளத்திலே ஏற்றி இருந்தார். பசுமரத்தை ஆணி மாதிரி அவனுடைய உள்ளத்திலே போய் பதிஞ்சிருக்கானா? பெற்றோரை எப்படி பேணணும் Islam சொல்லுது, அதை எத்தனை பெற்றவங்க சொல்லிக் கொடுக்கிறோம்? பெற்றவங்களை எந்த அளவுக்கு Islam மதிக்க சொல்லுது? வவசைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, மனிதனுக்கு நாம் வசியத்து உபதேசம் செய்திருக்கிறோம், தன்னுடைய பெற்றோர்கள் விஷயத்தை நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று. வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா வபில் வாலிதைனி இஹ்சானா, உமது இறைவன் விதித்து விட்டான் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்றும் உமது பெற்றோர் அவர்களின் பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்றும் இறைவன் விதித்திருக்கிறான். அது மட்டுமில்லை, உங்கள் பெற்றோருடைய முன்னிலையில் அவங்களை இழிவுபடுத்துற விதமா ஒரு சீ என்ற வார்த்தை கூட சொல்கிறாத. வலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா, அவங்களை விரட்டிராத. வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவங்கள்ட்ட சங்கையான மதிப்பான வார்த்தைகளை பேசு. வகுபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, அருள் இரக்கம் என்ற இறக்கை அவங்க முன்னாடி நீ தாழ்த்து. எத்தனை பேர் சொல்லி கொடுத்திருக்கிறோம்? பெற்றவங்க விஷயத்துல இவ்வளவு தூரம் கவனம் செலுத்தணுங்கிற இந்த போதனைகளை திருக்குர்ஆனை சொல்லி கொடுத்திருந்தா, நபிகள் நாயகத்துடைய போதனைகளை சொல்லி கொடுத்திருந்தா, பெற்றவங்களை இவ்வளவு தூரம் அல்லாஹ் வந்து வலியுறுத்துறான், நன்றி செலுத்த சொல்றாங்கிறத சொல்லி கொடுத்திருந்தால் ஒரு காலத்திலே உங்களின் பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகள் உங்களை எடுத்தெறிந்து பேசுவார்களா?
பல குடும்பத்திலே பெற்றோர்கள் என்பது தேவையற்ற சுமையாக கருதப்படுகிறார். வயது முதிர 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 உடலுடைய உறுப்புகளுடைய இயக்கத்தினுடைய வேகம் குறையும். கால்கள் நடக்க முடியாமல், கைகளால் பிடிக்க முடியாமல், காதுகளால் கேட்க முடியாமல், கண்களால் பார்க்க முடியாமல் உடல் உறுப்புகளுடைய இயக்கம் குறைந்து வீட்டிலே அவர்கள் அமர்ந்திருக்கிற நேரத்தில் பல குடும்பங்களில் பிள்ளைகள் தமது பெற்றோர்களை தேவையற்ற ஒரு பெரும் சுமையாக, இந்த கிழடி எப்ப போய் சேரும் தெரியலையே, சொத்து பத்துக்களை கையில் வச்சிருக்கிற பெற்றவங்களை தவிர்த்து மத்த எல்லாம் ரோட்ல சொத்து பத்துக்களை வச்சுக்க பேர்ல அவங்க பேர வச்சுக்கிட்டாங்களே, அவங்க மட்டும் பொழைச்சாங்க. சொத்து இருக்கிறதுனால சொத்துக்காக வேண்டி பல குடும்பத்தில் பராமரிக்கப்படுகிறார்கள். உண்மையில பராமரிக்கல. ஆனா நீங்க முறையா சொல்லி வளர்த்திருந்தா, அந்த பிள்ளையுடைய உள்ளத்துல அதை ஆழமா பதிய வச்சிருந்தா, அந்த பிள்ளை உங்க தலைமையில வச்சு உங்களை தாங்குவாரு, உங்களை மனநோகாம பாத்துக்கணும் விரும்புவானே. தான் கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய பெற்றோர் கஷ்டப்படக்கூடாது என்று தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பானே. நபிகளாயத்தின் காலத்துல அப்படி வளர்த்தாங்க தன்னுடைய பிள்ளைகளை சஹாபாக்கள். கடைசி வரைக்கும் நிம்மதியாக அவங்களுடைய வாழ்க்கையை அமைக்க முடிஞ்சது. இன்னைக்கு நாம எப்படி வளர்க்கிறோம்? பிள்ளையே TV முன்னாடி உட்கார வச்சு வளர்க்கிறோம். ரஜினி, கமல், விஜயகாந்த் அவங்க தங்களுடைய பூட்ஸ் காலை வச்சு அடிக்கிற அடிகளையும் உதைகளையும் காட்டி காட்டி வளர்க்கிறோம். அதனாலதான் புள்ள அவன் ஏஜ் வந்ததுக்கு பிறகு ரஜினி அடிச்ச மாதிரி கமல் அடிச்ச மாதிரி அம்மா வயிற்றிலையும் அத்தா வயிற்றிலையும் பூட்ஸ் காலால மிதிக்கிறத பாக்குறோம். சொல்லி கொடுக்கறத கொடுக்காம குழந்தை பருவத்துல குழந்தை பருவத்துல தொட்டில கிடக்கிற புள்ள புள்ளைய தாளாட்டணும், புள்ளைய தூங்க வைக்கணும். கடந்த காலத்திலே பல தாய்மார்கள், முன்னோர்களில் சஹாபாக்களில் பல தாய்மார்கள் Islam நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லி தாளாட்டி பாட வைத்தவர்கள் உண்டு. தம்முடைய பிள்ளைகளை தூங்க வைத்தவர்கள் உண்டு. சஹாபாக்களுடைய வரலாறுகளை தாளாட்டாக சொல்லிக் கொடுத்தவர்கள் உண்டு. திருக்குர்ஆனுடைய வசனங்களை தாளாட்டாக பாடி தொட்டிலில் ஆட்டி பிள்ளைகளை தூங்க வைத்தவர்கள் உண்டு உண்டு. ஆனால் இன்றைக்கு என்ன தாளாட்டுடைய லெவல் என்ன? புள்ள தூங்கணுமா? போடு ஒரு சினிமா, ஒரு சேனல் ஓபன் பண்ணு, TV ஆன் பண்ணு, ஏதாவது ஒரு டப்பாங்குத்து பாட்டு, பாட்டை கேட்டுக்கிட்டே புள்ள தூங்கு. இல்லைன்னு மறுக்க முடியுமா? பிள்ளைகளுடைய அழுகை அமர்த்துவதற்கு TV பெட்டிகள் இன்றைக்கு நமக்கு தேவைப்படுகிறது. இந்த TV பெட்டிகளின் முன்னால் வளர்க்கப்படக்கூடிய சந்ததிகள் நாளை மறு நாளைக்கு அவர்கள் வளர்ந்து வந்ததற்கு பிறகு உங்களை பார்ப்பார்களா? உங்கள் விஷயத்திலே கவனம் செலுத்துவார்களா? உங்களை அக்கறையோடு பார்ப்பார்களா? பெற்றவங்க எவ்வளவு உயர்வாக மதிக்கப்பட வேண்டியவங்க. அவங்க கையில சம்பாத்தியம் இருக்கிற வரைக்கும், அவங்க கையில பிள்ளைங்க இருக்கிற வரைக்கும் அவர்களுக்கு கீழே கட்டுப்பட்டு நடக்கிற பிள்ளைகள் இவங்களுடைய வருமானத்தை எதிர்பார்த்து பெற்றவங்க வந்துட்டாங்கன்னா தலைகீழா மாறு.
ஒரு கதை ஒன்று சொல், ஒரு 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 இதழ்ல வந்து ஒரு கதை, பெற்றோருக்கும் பிள்ளைக்குமான உறவை அற்புதமாக விளக்கி தந்த ஒரு சிறுகதை. ஒரு சின்ன பையன் ஒருத்தன், ஒரு முப்பது வயது முப்பத்தைந்து வயது மதிப்புள்ள ஒரு பையன், ஒரு ஒரு வாலிபர், ஒரு இளைஞர், அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு மதிக்கத்தக்க அவருடைய தந்தை, ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. வீட்டுடைய முகத்துல ஒரு காக்கா வந்து உட்காரு. தகப்பனார் கேட்கிறாரு, என்ன வந்து